அடியே அடியே வெக்கம் கட்டவளே, பொழுது விழுந்த நேரத்துல எப்படியா தூங்குறது?
அத்தை காய்ச்சடிக்குது அத்தை.
காய்ச்சடிக்குதா? உன் வேலை கிளம்ப வேண்டிய நேரத்துக்கு காய்ச்சன்னு பேர் வச்சிட்டியா? என்னடி இது? என்ன அதென்ன சோகேஸுக்கா வச்சிருக்க? அப்படி நைட்டி ட்ரௌசரு துண்டுல இருந்து எல்லாமே அங்கேயே போட்டிருக்க. நான் பொண்ணா பார்த்து அந்த தையல் மிஷின் மேல தான் போடணுமோ? மடிச்சு வைக்க தெரியாதோ?
அத்தை, மடிச்சு வைக்கிறத ஏத்த அப்படி கத்தி காலையில கூட்டுறிய? முடியலைன்னு சத்தப்படுத்தேன், அதுக்கு இத்தனை ஏழ்றையா? போங்க, நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
வேலைக்கு போனவன் வர நேரமாச்சு, இப்படி படுத்தே கிடக்காம மூஞ்சி முகத்தெல்லாம் கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷா உட்காரு. அதான் அந்த துணியெல்லாம் மடிச்சு வச்சிரு.
ஆ சரிங்க அத்தை. சத்த படுக்க விடுதா இந்த கிழடி. கிழடியோட பெரிய சீரழிவா இருக்குது. நம்மக்கிட்ட வந்து பாடா படுத்த வச்சுக்கிட்டு நம்மள நீ என்ன கிடக்குது. இது வேற மாமனார் தச்ச மிஷின்னு பாதுகாப்பா வச்சுக்கிட்டு இருக்கு.
என்னடி சொன்ன?
ஒண்ணும் இல்ல அத்தை, மிஷினு ஆயில் போடலைன்னு சொன்னேன். இது காதெல்லாம் நல்லா கேட்கறதுக்கு சத்த தூங்க விடுதா?
ஏண்டி இங்க வா.
ஆ?
நடைய பாரு, 4 மாசக்காரி மாதிரி.
அத்தை தப்பா பேசாதீங்க.
தப்பு தாண்டி, 6 மாசம்னு சொல்லியிருக்கணும். துணியை போட்டு ஒரு கிளாஸ் டீ வச்சுட்டு வாடி. என்னடி துணியை போட சொன்ன என் மேலே போடுற?
ஐயோ ஏத்த நீங்க வேற என்னை போட்டு பாடா படுத்துறீங்க.
உனக்கு சேன தண்ணி வச்சா மட்டும் என் கையில கிடைச்சியா? இவ டீ வைக்கிறதுக்குள்ள விடிஞ்சிரும். ஆத்தி, குடிகார பையன் வரானே. வேற யாரும் இல்ல, என் மயந்தேன். ஆத்தி, சும்மா இருந்தா ஏதாச்சும் சொல்லியான், துணி மடிக்கிற மாதிரி நடிச்சிரும். அழுக்கு துணியோ நல்ல துணியோ மடிச்சு வைப்போம். எப்படி மடிக்கிறானே தெரியல, மடிக்க வேற வர மாட்டேங்குது.
எம்மா, என் மகாலட்சுமி.
எல்லாம் கவரிங்கி, இனி ஜால்ஜா பண்ணி வாங்க ஒண்ணுமே இல்ல. எப்ப இருந்து நான் சர்வே வேலைக்கு போக ஆரம்பிச்ச?
நான் எப்பம்மா சர்வே வேலைக்கு போனேன்?
நல்லா ரோட்டை அளக்கிறியே,
ஏம்மா, நான் இன்னைக்கு தண்ணியே அடிக்கல.
தண்ணி அடிக்காமலே இவ்வளவு அளக்கிறியா?
ஐயோ,
நான் வரிசையா அடிச்சடிச்சு வச்சிருந்த துணி மேலே உட்காந்துட்டியா?
வரிசையா துணி அடிச்சியா இல்ல என்ன அடிச்சியாமா?
கஷ்டப்பட்டு வேலை பார்த்து என் கையெல்லாம் வலிக்குது. நீயும் வேலை வைக்கிற, உன் பொண்டாட்டியும் வேலை வைக்கிறா. பாலா போனவனே.
எங்கம்மா என் பொண்டாட்டிய?
துணி மடிக்க சொன்னேன், முடியலன்னு சொல்லி உள்ள போய் உக்காந்துக்கிட்டா.
முடியலையா? என் பொண்டாட்டிக்கு முடியலையா? ஐயோ,
பொண்டாட்டிக்கு முடியலன்னு இப்படி ஓடுறியே, அம்மா கை வலிக்குதுன்னு சொல்லி ஒன்னு அமுக்கி தந்தியாடா?
காலை அமுக்கி தந்திரலம்மா.
எல்லா பிள்ளைங்களும் இப்படியா இருங்கடா. இந்தா இதை கொண்டு போய் மடிக்க சொல்லு.
நீ மடிச்சுக்கிட்டு இருந்தீல்லம்மா.
அதான் கழிச்சு விட்டேன், இனி எங்க மடிக்கிறது?
தங்கம்
குடிச்சிருக்கீங்களா? நான் எப்ப பார்த்தாலும் லைட்டா லைட்டா.
கொஞ்சமா தாண்டி அடிச்ச லைட்டா
உங்க அம்மா கிட்ட கொஞ்ச நேரம் காய்ச்சனு கூட என்னை நிம்மதியா படுக்க விட மாட்டேங்கிறாங்க. நை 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 நைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப கூட பாருங்க, அங்கிருந்து பின்னாடி இருந்து ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஒளிஞ்சு பாக்குறாங்களா?
ஆமா, அங்கிட்டு ஆமா, உங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அந்த பழக்கம் எங்க அம்மாக்கு கிடையாது.
இங்க பாருங்க, பின்னாடி இப்படி ஒளிஞ்சு பாக்குறாங்க. என்னத்த பேச போற மயனுமாலோ?
என்னம்மா?
அவன் ரொம்ப நேரமா மந்திரம் ஓதிக்கிட்டு இருக்காளே, அதான் நான் இடையில வர வேண்டாம்னு நின்னேன்.
ஆமா
பழத்தை தின்னுட்டு போய் படுங்க, டீ போட்டுக்கிட்டு வர்றேன்.
போங்கம்மா, நான் டீ எடுத்துட்டு வரேன் போங்கம்மா.
இப்படியா இருப்பாங்க பெரியவங்க?
சரி விடு, அவங்க பெரியவங்க என்னத்தையாச்சும் ஒண்ணு சொன்னாக்க நீ கொஞ்சம் பொறுத்து போறதுனால தப்பு இல்ல.
என்னங்க பெரியவங்க பெரியவங்கன்னு எவ்வளவு தாங்க பொறுக்கிறது? சத்த நேரம் முடியலைன்னு படுத்தேன். இந்தாங்க.
உனக்கு வருஷம் 365 நாள் முடியாம வருமா எப்படி? அவங்க ஏதாச்சும் ஒரு டீ கேட்டாலும் முடியாம வந்துடும். ஏதாச்சும் ஒண்ணு வெத்தலை பாக்கு எடுத்துட்டு வான்னு சொன்னா முடியாம வந்துடும் உனக்கு.
எத்தனை நாள் நீங்க என்னை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் வச்சு பார்த்தீங்க? எத்தனை நாள் பார்த்தீங்க நீங்க? முடியலை வைக்கலன்னா ஒரு பேராசெட்டமால் மாத்திரையை வாங்கி அந்த போட்டுட்டு படுங்கிறீங்க. அதை படுத்ததுக்கு தான் உங்க அம்மா சொன்னாங்க. இப்போ வந்து எட்டி பார்த்து வம்பிழுத்து விட்டுட்டு போயிட்டாங்களா?
அப்படி இல்ல, அவங்க இன்னைக்கு வயசானவங்க சாந்தா, அவங்க ஏதாச்சும் ஒண்ணு பேசினா அதை கண்டுக்காத. என்ன எங்க அம்மாக்கு டீ குடிச்சு வந்துடுறேன்.
போங்க கொடுங்க. இப்போ அதுக்கு என்ன 1008 நொட்டை சொல்லுவா பாருங்க. ஏய், கூட்டு குடும்பத்துல இருந்தா ஒன்று ரோசத்தை விடணும், இல்லை பொறுமையை விடணும். இது ரெண்டுமே நம்மக்கிட்ட இருக்க மாட்டேங்குது.
ஏம்மா இந்த ஒரு டீக்காக போட்டு ஓரி ஆடிக்கிட்டு இருக்கிற.
ஏண்டா சங்கு இல்லையாடா?
எதுக்குமா?
இல்ல நான் படுத்துக்குவேன், நீ அப்படியே ஊத்தி விடு. இல்ல
ஏமா?
இத்தனை தண்டி மனுஷிக்கு இவ்வளோ சின்ன கிளாஸாடா கிடைச்சிச்சு. இத சொன்னா நான் பொல்லாதவ.
சரி விடுமா, குடிமா, நீ வேற
இங்க பாருடா, உன் பொண்டாட்டி பேச்சு சரியில்லை, நான் சொல்லிட்டேன். இது நான் சொன்னா
சொல்லுமா கிட்டே.
இந்த போறான் பாரு நட்டேன், உன் மயந்தேன்.
யாருமா? அவனுக்கு என்ன?
அவன் சாதாரணமான ஆள் இல்ல.
ஏன் என்னாச்சு?
நம்ம பேசுறதெல்லாம் காதுல வாங்கிக்கிட்டு அப்படி ஆத்தா கிட்ட போய் பத்த வச்சிருவான்.
சும்மா பொய் சொல்லாதம்மா.
என்ன பாரு, நான் உன் பொண்டாட்டி பேச்சு இழுத்ததும் அவன் திரும்ப வருவான் பாரு. உன் பொண்டாட்டி இருக்காளே, அவ ஒரு சரியான.
ஆமாம்மா, நீ சொன்னு திரும்பி போறேன் பத்தியா? சரி விடுமா, நான் சின்ன வயசுல ஏன் அப்பத்தா பேசுனதெல்லாம் கேட்டுட்டு வந்து உன்கிட்ட சொல்லலையா? அந்த மாதிரிதான் விடு.
ஓ, அப்ப இது பரம்பரை வியாதியோ? சரி.
பரம்பரை வியாதியா?
A few minutes later.
ஏ, இந்த தோலை கொஞ்சம் தூக்கி போடுறீ.
ஏத்த இதை நீங்க அப்படியே அங்கிட்டு தூக்கி போடக்கூடாதா? என்ன தின்னுபிட்டு என்கிட்ட தர்றீங்க?
ஏன் நீ வெட்டியா தானே இருக்க, உனக்கு தூக்கி போடக்கூடாது?
வெட்டியா இருக்கனா? காலையில இருந்து அம்புட்டு வேலையை நீங்க பாத்தீங்களா, நான் பார்த்தனா? என்ன அர்த்தத்துல வெட்டியா இருக்கேங்கிறீங்க? கொழுமாடு மாதிரி ஒரு மயனை வளர்த்து வச்சிருக்கீல்ல ஒழுக்கமா, அந்த மயன்ட்ட கொடுத்து தூக்கி போட சொல்லுங்க.
ஏன் ஏன் மயனுக்கு என்னடி குறைச்ச? இந்த உலகத்துல நான் வளர்த்த மாதிரி எவ்வளோச்சும் மயனை வளர்த்துருப்பாங்களா?
ஆமா, இவங்க மட்டும் ஓவியமா ஒரு பிள்ளைய பெற்று வளர்த்துட்டாங்க. நாங்கெல்லாம் பிள்ளைய பெற்று வளர்க்கல பாருங்க. என் பிள்ளைக்கு என்ன, நானும் ஒழுக்கமாத்தே வளர்த்து வச்சிருக்கேன்.
என்ன அந்த ஒட்டு கேட்குற மிஷினா?
நீங்க எதுக்கு அடுத்தவங்களை பத்தி புரணி பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒட்டு கேட்கிற மிஷினுங்கிறீங்க. நீங்க பேசுறதுனால தானே அவங்க கேட்டு சொல்றாங்க.
போடி.
என்ன போடி? நீங்க இந்த பாருங்க எப்படி சண்டை எடுத்துக்கிட்டே தெரியாது. ஏன்னா காலையில விடிஞ்சு எந்திரிச்சா பொழுது சாயிரம் மணிக்கு 1008 சண்டை எடுத்து விட்டுறீங்க.
இந்தா தூக்கி போடு போ.
என்னெல்லாம் தூக்கி போட முடியாது. நீங்க தானே தின்னீங்க, கொண்டே போடுங்க.
என்னடி வீட்டுல வெட்டியா தானே இருக்க, நீயே தூக்கி போடு.
யாரு
ஐயே, ஒரு தோலை தூக்கி போட இவ்வளவு சண்டை, நான் தூக்கி போடுறேன்.
பாருங்க, பிள்ளை வளர்க்க ஒழுங்கா வளர்க்கலன்னு சொன்னீங்க. என் பிள்ளை எவ்வளவு அறிவை வாங்கிட்டு போகுதுன்னு சண்டை வர வேண்டாமே நினைச்சு இப்படி வளர்க்க கத்துக்கங்க. உங்க பிள்ளைனா அந்த குடிச்சுக்கிட்டு மல்லா அந்த தூங்குது பாருங்க வீட்டுக்குள்ள வந்து.
என் பிள்ளை சிக்கனமா வீட்டுக்கு வேலையும் பார்க்கணும், சம்பாரிச்சு போகணும், அப்படியே திட்டிக்கிட்டே இரு.
யாரு திட்டுறா? உங்க பிள்ளை இந்த இவ்வளவு நேரம் சண்டை நடக்குதே வந்து என்ன ஏதுன்னு கேட்டிருக்காரா? வாயில குறத்த விட்டுக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு. பிள்ளை வளர்த்து விட்டுருக்கிய பாருங்க உங்க மாதிரியே.
இல்ல காலையில இருந்து வேலை பார்த்துட்டு சீனமா தூங்குறான், அது உனக்கு குறைச்சா போச்சா?
ஆமா ஆமா, நீங்க அப்படியே உங்க பிள்ளைய தூக்கி வச்சு தலையில தாங்கிக்கிட்டே இருக்கிறீங்க. அதனால இப்ப என் பிள்ளை பத்தியா சண்டை போடாம வந்து வாங்கிட்டு போகுது.
போய் வேலையை பாரு. பெரிய மனுஷிக்கு கூட வட்டு வரியாத வைக்கணும்.
என்ன பத்தா சாப்பிட்டியா?
என்னடா உங்க ஆத்தா சட்டை போட்டுட்டு போனதும் சமாதானம் பண்ண வந்திருக்கியா?
என்ன பத்தா, நான் எப்பவுமே உனக்கு தானே சப்போர்ட் பண்ணுவேன்.
டேய், ஆள் வளர்ந்தா மட்டும் பத்தாதுடா, மூளையும் கொஞ்சம் வளரணும். நல்லது கெட்டது எதுன்னு அப்பப்ப தெரியணும்.
எல்லாம் தெரிஞ்சனாலதான் அம்மா உன்னை பத்தி திட்டினதை நான் வெளியே சொல்லாம இருக்கேன்.
என்ன பத்தி திட்டினாலா?
Acho chango.
எப்படியாச்சும் கறந்தாகணுமே. என்னங்கடா சொன்னா?
ஏன் அதை எப்படி சொல்லுவாங்க? நான் சொல்ல மாட்டேன்.
இவன் ஒருத்தன் அப்பனோட சேர்ந்தவன், பணம் இல்லாம ஒண்ணுமே நடக்காது. இந்தாடா முட்டாய் வாங்கி தின்னு. என்ன சொன்னா அவங்க அம்மா என்ன பத்தி?
அது ஒண்ணும் இல்ல அப்பத்தா. அம்மா எங்க?
ஏ அம்மா தான் துணி துவைக்க போயிட்டா, நீ சொல்லு.
அது உங்க பேர்ல சொத்து இருக்கிறனாலதான் உங்களை வச்சு கஞ்சி ஊத்துறாங்க. இல்லைன்னா உங்களை எப்பயோ துரத்தி விட்டு இருப்பாங்க.
அப்படியாடா சொன்ன அந்த குருது முட்டை? வேற என்னடா சொன்ன உங்க ஆத்தா?
50 ரூபாய்க்கு அவ்வளவுதான்.
உங்க அப்பன மாதிரியே வந்திருக்கியாடா. இந்த புடி சொல்லி தொலை.
அது ஒண்ணும் இல்ல அப்பத்தா, அடுத்தவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்க நீ எவ்வளவு காசு வேணாலும் செலவு பண்ணியா.
அட எடுவட்ட பயல, நீயே காசுன்னு சொன்னதுதான்டா வாய திறந்த. ஏண்டா உங்க ஆத்தாலே காசுக்காக தானே என்ன வச்சு கஞ்சி ஊத்துறா? அவ பெத்த பிள்ளை நீ எப்படி இருப்ப? இந்த வளர்ந்து கெட்டவனை பத்தி பெருமையா பேசினால எங்க அவ எடுவட்ட சிறுக்கி பிள்ளை வச்சு விட்டுருக்கா பாரு. என் காசு திங்கம்னே வந்திருக்காங்க. அத்தி நாலு காசு இருக்க போய் நம்மள இந்த வீட்டுல வச்சு கஞ்சியாத்து ஊத்துறாங்க. இல்லைன்னா எப்பயோ வெளியில ரோட்ல தூக்கி போட்டிருப்பாங்களே. இந்த பாருங்க, நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க. நம்ம கடைசி காலத்துல நமக்கு மரியாதை கிடைக்கணும்னா நம்ம கையில நாலு காசு வேணும். அப்பதான் என்ன மாதிரி வாழ முடியும். ஐயோ இடுப்பு போச்சே. இதுக்குதான் நான் யாருக்குமே கருத்தே சொல்றது இல்ல. எப்படி அவ எங்க போய் தொலைஞ்ச? தைலத்தை எடுத்துட்டு வாடி.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.